வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். பிக் பாஸ் 8வது நிகழ்ச்சி ஆரம்பித்து கிட்டத்தட்ட 40 நாட்களை தாண்டி இருக்கிறது. இதில் ரவீந்தர், அர்ணப், தர்ஷா, சுனிதா மற்றும் ரியா என 5 போட்டியாளர்கள் வெளியேறி இருக்கிறார்கள். மேலும் இந்த வாரம் நாமினேஷன் லிஸ்டுக்கு 13 பேர் சிக்கியிருக்கிறார்கள். அதில் வழக்கம் போல முத்துக்குமார் மற்றும் ஜாக்லின் தொடர்ந்து நாமினேட் ஆகி வருகிறார்கள். இருந்தாலும் ஒவ்வொரு முறையும் இவர்கள் மக்களால் காப்பாற்றப்படுகிறார்கள். அந்த வகையில் அதிக ஓட்டுகளை பெற்று முதலிடத்துக்கு இருப்பது முத்துக்குமார் தான். அத்துடன் கடைசியாக இப்பொழுது வரை கம்மி ஓட்டுகள்ல இருப்பது விச போட்டலாக இருக்கும் ஆஜி ஆனந்தி தான். அந்த வகையில் எப்படியும் இந்த வாரத்தில் ஆனந்தி வெளியே போக வாய்ப்பு இருக்கிறது. இதற்கிடையில இந்த பிக் பாஸ் சீசனை இன்னும் சூடு பிடிக்க வைப்பதற்கும் உள்ளே மிகப்பெரிய குழாயடி சண்டை வேண்டும் என்பதற்காகவும் குருநாதர் ஒரு தரமான அஸ்திவாரத்தை போட்டிருக்கிறார். அந்த வகையில இன்னும் ஒரு வாரத்தில் 50வது நாள் நெருங்க போகிறது. அதை முன்னிட்டு இந்த சீசன்ல எலிமினேட் ஆகி போன ஒரு போட்டியாளரை மீண்டும் உள்ளே அனுப்ப போகிறார்கள். அந்த வகையில உடல்நிலை பிரச்சனை இருப்பதால் ரவீந்திரன் போக வாய்ப்பில்லை. மீதம் இருக்கும் அர்ணப், தர்ஷா, சுனிதா மற்றும் ரியா இவர்கள் உள்ளே போக அதிக வாய்ப்பு இருப்பது சுனிதா தான். ஏனென்றால் இவர் தான் கேமை சூப்பராக விளையாடினார் என்று சொல்லும் அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினார். ஆனா அப்படிப்பட்டவர் வெளியே வந்துவிட்டதாலும் தற்போது வெளியே இருந்து பல விஷயங்களை பார்த்ததால் போட்டியாளர்கள் பற்றி ஒரு மனநிலைக்கு வந்திருப்பார். அதனால மீண்டும் இவரை உள்ளே அனுப்பினா பிக் பாஸ் கேம் வேற மாதிரி சூடுபிடிக்க வாய்ப்பு இருக்கும். அத்துடன் அடிதடி சண்டைக்கு பஞ்சமே இல்லாத அளவுக்கு ஈடு கொடுப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால சுனிதா போக அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் பிக் பாஸை பொறுத்தவரை எதிர்பாராததை எதிர்பாருங்கள் என்று சொல்வது போல் பழைய போட்டியாளர்கள் யாரையாவது உள்ளே அனுப்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. யார் உள்ளே போகிறார், யார் கேமை மாற்றி விளையாடப் போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.